உங்களிடம் நல்லவன் என்று பெயர் எடுப்பதை விட உண்மையானவன் என்று பெயர் எடுக்கத்தான் நான் ஆசைப்படுகிறேன். ஸோ நான் ஹானஸ்டாக தான் சொல்ல ட்ரை பண்ணுவேன். அதனால வித்தியாசம் நினைக்காதீங்க. இப்போ யோசிக்காட்டியும் மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப கரெக்டாக தாண்டா சொன்னேன் கருப்பு சட்டை போட்டவன் அப்படின்னு தோண வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுடைய ஒரு மணி நேரத்தை என்னுடைய ஒரு மணி நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஹானஸ்டாக சில உண்மையான விஷயங்களை ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாகரிகம் என்ற பெயரில் மேற்குலகத்திலிருந்து தருவிக்கப்பட்ட விஷயங்களே நாகரிகம் என்று நம்பிக்கொண்டிருப்பதுதான் நம்முடைய நாகரிகமாக இருக்கிறது. மேற்குலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் நமக்கு ஒத்து வருதா ஒத்து வரலையாங்கிற பத்தி எந்த கவலையும் இல்லாமல் எல்லா அம்மாவுக்கும் நல்லா தெரியும், புள்ள முதல் நாள் பீஸா மண்டி சாப்பிட்டா மறுநாள் காலையில முக்குவான். Is it true or not? இயல்பிலேயே ஒரு ஜியாகிரபிக்கல் நேச்சரோட தொடர்புடையதாக இருக்கிறது. என்னிலிருந்து இத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்கக்கூடிய என்னுடைய சுற்று வட்டாரத்தில் நான் பழகிய புழங்கிய தாவரங்களிலிருந்தான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக மட்டும்தான் என்னுடைய உடலை இயல்பாக வைத்துக் கொள்ள முடியும். கிராமத்துல எல்லாம் ஒரு பழக்கம் சொல்லுவாங்க, எந்த சீசன்ல எந்த பழம் வருதோ அந்த பழத்தை சாப்பிடு, எந்த சீசன்ல எந்த காய் வருதோ அந்த காயை சாப்பிடு, அசைவம் அப்பப்ப சாப்பிடு, கொழுப்பு ஒதுக்கிட்டு சாப்பிடு. ரொம்ப சிம்பிளான தியரியெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த இவங்களையெல்லாம் படிக்காதவனை ஒதுக்கி தள்ளிட்டு இன்டர்நெட்ல உட்காந்து ரெசிபி தேடுகிற அம்மாக்களுக்கு பிள்ளையாக பிறந்தவர்கள் பீசா திங்கும் பாவத்தை தவிர வேறொன்றும் செய்ய முடியாது. ஆனா கேட்கறதுக்கு மட்டும் டயலாக் நாம என்ன சொல்லிடுறோம், பிள்ளைங்க ஆசைப்படுது. ஒண்ணுமே ஆசைப்படாதுங்க. அதுங்க கடைசி வரைக்கும் பாவம் ஆசைப்பட்டது எதையுமே அனுபவிச்சது கிடையாது கல்யாணம் வரைக்கும். இங்க எல்லாத்தையுமே அவன் ஆசைப்படுறான் அவன் ஆசைப்படுறான் அவன் ஆசைப்படுறான்னு சொல்லி சொல்லி சொல்லியே சேர்க்கிறது. அவன் பிசிக்ஸ் தான் படிக்கணும்னு ஒத்த காலில் நின்னா, ஐயோ எனக்கு பிசிக்ஸே பிடிக்காது, மேக்ஸ்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு மேக்ஸ் பிடிக்கும்னு அர்த்தம். இந்த கணக்கை கண்டுபிடிச்சவனை கொல்லணும்னா நம்ம பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற விஷயம் அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். பாருங்க. So it is very simple. Don't, தயவு செய்து இந்த பிளேமை குழந்தைங்க மேலே தூக்கி போடாதீங்க. நான் குழந்தைங்க நிறைய இருக்கிற காரணத்தினால குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அடிப்படையிலேயே ஒரு திசை காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறவர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. திசை காட்ட வேண்டியவர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. உண்மையில் திசை காட்டவர்களுடைய கையில் அதிகாரம் இருக்கக்கூடாது, அன்புதான் இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊர்ல திசை காட்டவர்களுடைய கையில் அதிகாரம் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிற போதுதான் அதன் பின்னணியிலே பிள்ளை பிள்ளை பின்னால வர முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் மாடர்ன் என்கிற பெயர்ல, அவர் நேற்று வரும்போது கூட சொன்னார், வெர்டிக்கலாகவே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய கை மட்டும் வளர்ந்துகிட்டே போனா அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது, அதுக்கு பேர் வியாதி. ரைட்டு தானே? காது மட்டும் சொய்யன்னு அந்த அந்த எட்ஜு வரைக்கும் இருக்குன்னா அவர் எங்க இருந்தாலும் கேட்கும் அவருக்கு. அப்படின்னா அந்த காதை வச்சுட்டு அவர் எங்கே போவார் எங்கே வருவார் யோசிச்சு பாருங்க. ஸோ இன்னைக்கு ஒரு பக்கம் பள்ளிக்கூடங்கள், இது போன்ற பள்ளிக்கூடம், இந்த ஸ்கூலோட இது பத்தி கூட சொன்னாங்க எனக்கு. இது மாதிரியான பள்ளிக்கூடங்கள் இயற்கை சார்ந்த விஷயங்கள் குறித்து பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லித் தருதல், அவர்களுக்கு அது குறித்த கவன ஈர்ப்பை ஏற்படுத்தல் என்பது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பெற்றோர்கள் இதில் தங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கலைன்னா அது நடப்பது சாத்தியமே கிடையாது. காரணம், அதை பத்தின ஒரு காதலையும் ஒரு அன்பையும் உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் நமக்கு மிக முக்கியமானதாக படுகிறது.
ஒழுங்கா கீழே சிந்தாம சாப்பிடுவியா, ஒழுங்கா கீழே சிந்தாம சாப்பிடுறியான்னு தலையில கொட்டுறோம். ஏன்னா ஹோட்டல்ல போறப்போ எதிர்த்த விட்டு பிரேமா முன்னால என் புள்ள சிந்தி சாப்பிட்டுட்டானா அவ சிரிச்சிருவா, அதானே சிக்கல். ஆனா வீட்டுக்குள்ள பைப்பை திறந்து விட்டுட்டே பல்லு விளக்கிக்கிட்டே இருக்கான். தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுடா தம்பி, இது நம்மோட்டு கிடையாதுடா, இது பூமியுடையது, நாளைக்கு நம்முடைய தலைமுறைக்கு இது வேண்டும் என்று ஏன் சொல்லுவதற்கு நமக்கு மனசே வரல. மெயின்டெனன்ஸுக்கு மாசம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டுறேன், எவ்வளவு தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணுவேன், அதானே. These are all natural sources. நான் ஊர்ல என்னுடைய பைக்ல சுத்துவேன். பார்க்குற மொதல் கேள்வியை கேட்பாங்க, என்ன சார் பைக்ல வந்திருக்கீங்க, என்னமோ அந்த பைக்கை நான் திருடிட்டு வந்த மாதிரி. என்னுடைய தேவை என்பது ரொம்ப சிம்பிள். நான் ஒரு ஆள் போறதுக்கு எனக்கு பைக் போதுமானது. ரெண்டாவது, சென்னையில பைக் ஓட்டுறது தான் கொஞ்சம் வசதியானது. நீங்க கார்ல போய் போற வரவெல்லாம் சென்னை பாஷையில உங்களை திட்டி உங்க குடும்பத்தையே இழுத்து, அதுக்கு உத்தமமாக நீங்க பஸ் பைக்கில் போகலாம், இல்லை பஸ்ஸில் போகலாம். இப்போ மீடியா கிடியான்னு வந்தனால நமக்கு பஸ்ஸில் பெருசாக போக முடியாது. ஸோ குறைஞ்சபட்சம் பைக்கில். ஆக இங்கே ஒரு சமூக மரியாதை என்று இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற விஷயத்திற்காகவே நம்முடைய இயற்கை வளங்களை திருடி தின்று கொண்டிருக்கிறோம் அமெரிக்காவை போல. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறப்பையும் டாக்டர்கிட்ட நான் பேசிட்டு இருந்த வரைக்கும் அல்லது தொடர்ந்து கவனிக்கிற வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியுது. நம்முடைய பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், இயற்கை மேம்பாடு, சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு, இது சார்ந்த விஷயங்கள்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு இயல்பாகவே ஒரு விருப்பம் இருக்கிறது. இல்லைங்கிறது இல்லைங்கிறதான் ஷுவரா தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நேற்று இங்கு நடந்த அந்த உணவு விழா உணவு விழாவில் குழந்தைகள் அவ்வளவு ஆர்வமாக கலந்து கொண்டு எல்லா உணவுகளையும் சுவைத்து பார்த்தாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுன்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய பாரம்பரிய உணவுகளை கொடுத்து பழக்காதது நம்முடைய குற்றமே அன்றி அவர்கள் சாப்பிடவில்லை என்று இனிமேலும் சப்பை கட்டு கட்ட முடியாது. அதான் உண்மை. எங்க இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் ஒன்லி பீஸாவும் பர்கரும் தான் சாப்பிடுதுங்கிறது மாதிரி ஒரு கிரேட்டஸ்ட் எஸ்கேபிசம் உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா பீஸாவும் பர்கரும் உங்க பிள்ளை சாப்பிடலைனாலும் உங்களுக்கு உண்மையா வருத்தமா இருக்கும். எவ்வளவு அம்மா அப்பா இங்க இருக்கீங்க? நான் கொஞ்சம் மனசுக்குள்ளேருந்து பேசுகிற டைப், அதனால நீங்கள் வித்தியாசம் நினைக்க வேணாம். உண்மையே நம்ம வெளியில் அதை குற்றம் போல எங்கெங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்றானா, எப்போ பாரு இந்த பீஸாவே சாப்பிட்றான், எப்போ பாரு இந்த பர்கரே சாப்பிட்றான்னு சொல்றது கூட ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் தான். என் புள்ள பீஸா சாப்பிட்டுச்சு தெரியுமான்னு சொன்னால் கூச்சமாக இருக்கும். அதை வேற மாதிரி சொல்றது, எப்போ பாரு பீஸா பீஸான்னு அலையிறான். பசங்களுக்கு உண்மையாகவே பீஸா மேலாம் பெரிய ஆசை கிடையாது. காஞ்ச தோசை மேலே பழைய தக்காளியை போட்டு கொடுக்குறத எவனுக்கு பிடிக்கும்? அப்படிலாம் ஒன்றும் பெரிய ஆர்வம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு கல்டிவேட்டட் டேஸ்ட்டுங்கிறது வேற. இயல்பாகவே மரபு ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய தொடர்ச்சியின் அடிப்படையில் தான் நம்முடைய ரசனைகள், விருப்பு வெறுப்புகள், டேஸ்ட் இது எல்லாம் அமையும் அப்படிங்கிறாங்க. இந்தியர்கள் பெரும்பாலும் கொஞ்சம் ஒபீஸா சீக்கிரமாயிடுறாங்க, அதாவது சீக்கிரமா குண்டாயிடுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. நாம மட்டும் இல்ல, பழைய லெமூரிய கண்டம் என்ற அடிப்படையில் பார்க்கிற அந்த பழைய ஜியாகிரபிக்கல் மார்க்லேருந்து பார்த்தா அந்த ஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய எல்லாருமே சீக்கிரமே தங்களுடைய உடல் வளர்ச்சியில் பருமன் அடைந்து விடுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, மரபு ரீதியான நம்முடைய சிந்தனை தொடர்ச்சி அப்படிங்கிறாங்க. நான் ஏன் இது சொல்றேன் அப்படின்னு கேட்டா, மரபு ரீதியாக ஒரு நீண்ட மெமரி நமக்கு இருக்கு. நமக்குன்னா நம்முடைய மரபுக்கு, நம்முடைய மரபு அணுக்களுக்கு இருக்கு. சில ஆண்டு சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த பழைய லெமூரிய கண்டம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பகுதிகளில் மிகப்பெரிய பஞ்சம், பத்து நாள், ஒரு மாசம், நூறு நாள், இருநூறு நாள் என்ற பஞ்சகாலம் எல்லாம் இங்கு தொடர்ந்து இருந்த நாட்கள் உண்டு. அப்பெல்லாம் பார்த்தா மனுஷன் ரெண்டு நாள் சாப்பிட மாட்டான், மூணு நாள் சாப்பிட மாட்டான், நாலு நாள் சாப்பிட மாட்டான், செத்து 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 விழுவான். நம்ம விட நம்ம உட உடம்பு புத்திசாலி. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன இப்படி செத்து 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 விழுகிறானுங்கன்னு இந்த உடம்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இவனுங்க செத்து செத்து விழுகிறானுங்க, ஒரு நாள் சாப்பிட்றான் கிறுக்கு பையன், மறுநாள் சாப்பிட மாட்டேங்கிறான், இவங்க நினைச்ச நேரத்தில் சாப்பிட்றானுங்க, இந்த ஒட்டுமொத்த உடம்பை இயக்குவதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு நியாயமான சக்தி இந்த உடம்புக்குள் வருவதில்லை அப்படின்னு தொடர்ந்து சிந்தித்த இந்த மனித உடம்பு, இந்த பகுதிகள், இந்த ஜியாகிரபிக்கல் ஸ்ட்ரக்சர்ல வாழ்ந்த அந்த மனித உடம்பு ஒவ்வொரு நாளும் சிந்தித்ததின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதா முதல்ல சாப்பிட்டது அது குயிக்காக ஃபேட் ஆக்கிரும். மற்ற நாட்டுக்காரர்களை கம்பேர் பண்ணுகிற போது நம்முடைய பூகோள ரீதியான இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சரே அதுதான் ஃபர்ஸ்ட். அதனால தான் கூச்சப்படாமல் பன்னெண்டு இட்லிலாம் நம்ம சாப்பிட்றது. ஏன்னா எடுத்த உடனே இந்த பேங்க் வட்டி மாதிரி நாற்பதாயிரம் ரூபா மாதம் இஎம்ஐ கட்டணும் அப்படின்னா பத்து மாதம் கட்டிட்டு இந்நேரம் மூணு லட்ச ரூபா குறைஞ்சிருக்கும் அப்படின்னு போனால் அப்படியே இருக்கும் அது. ஏன்னா முதல்ல வட்டியை தான் எடுத்துக்குவாங்க இல்லையா? அதே மாதிரி சாப்பிட்டதுடைய முதல் பகுதியை வேக வேகமாக அந்த உடம்பு ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது, கொழுப்பு சத்தாக மாற்றிக்கொள்கிறது. காரணம், இன்னமும் இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகும் நல்ல பொருளாதார ரீதியாக உணவு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான மூன்று வேளை சாப்பாடுங்கிறது கொஞ்சம் எளிதாக மாறி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் கூட இந்த மனிதனை நம்ப இந்த உடம்பு தயாராக இல்லை. இந்த முட்டா பையன் இன்னைக்கு சாப்பிடுவான், நாளைக்கு சாப்பிட மாட்டான்னு தான் இன்னமும் அதனுடைய மரபு ரீதியான தொடர்ச்சி நம்பிக்கொண்டிருக்கிற காரணத்தினால் நீங்கள் சாப்பிட்றப்ப உடனடியாக அது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணும். அதனால தான் அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கவங்களாம் சீக்கிரமாக ஒபீஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த பஞ்சத்தின் தொடர்ச்சியாக ஒரு நினைவை நம்முடைய மரபு வைத்திருக்கிறது என்றால், காடுகளிலேயே வாழ்ந்த மனிதனுக்கு காடுகளின் மீது காதல் இருக்காதா? நாமெல்லாம் அதுக்குள்ளே தானே வாழ்ந்தோம். நம்ம தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டிலாம் எல்லாம் அங்கேயே தானே இருந்தோம். ஒரு காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த இடத்தில் வாழுகிற அதே மனிதர்களை இன்னைக்கு காட்டு மிராண்டின்னு சொல்றோம். நேற்று ஒரு புத்தகம் படித்தேன் நான். காட்டுக்கும் நமக்கும் தொடர் உள்ள தொடர்பு என்பது ஒரு நீண்ட தொடர்பு அப்படிங்கிறாங்க. அதனால தான் நம்முடைய கனெக்ட் எல்லாமே அங்கே இருக்கு அப்படிங்கிறாங்க. சின்ன பசங்க எல்லாருக்கும் மரமேற பிடிக்கிறதுக்கான காரணம் மரத்தின் மீது வீடுகள் அமைத்து வாழ்ந்த பாரம்பரியம் நமக்கு இருந்ததுனால தான் நம்ம மரத்துல பசங்க ஏறுறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு. மரத்துல எல்லாம் ஏறாது, ஏன்னா மரம் ஏறினா பின்னால் எந்த கேம்ல கலந்துக்க முடியும்? அதனால மரங்கிற ஏறி கீறி தொலைச்சிடாத, கிரிக்கெட் விளையாடு. மரத்தை வெட்டி பேட்டு செஞ்சு பந்தால அடிச்சு டிவியில வந்து காசு வாங்கி கோக்கு குடிச்சு விளம்பரம் பண்ணி அதில் பண்ணி அதுக்கப்புறம் சூதாட்டத்தில் ஈடுபட்டு அப்புறம் கேஸுக்கு போய் திரும்ப வந்து விளையாடு.
Whatever makes money is life அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம நகர்த்தி வரப்பட்டிருக்கிறோம். நமக்கும் விலங்குகளுக்கும் இடையிலே ஒரு உறவு இருப்பதனுடைய பின்னணி, அத்தை தண்டி யானையை பார்த்தா சத்தியமா பயமா இருக்கணுமா இல்லையா? முதல் முறை பயப்படுகிற குழந்தை இரண்டாவது முறை தானாகவே யானை தும்பிக்கையை தூக்கி தலையில் வைக்கிற போது பயப்படாம இருக்கு. யோசிச்சு பாருங்க, எத்தோ தண்டி, யாராவது யோசிக்க முடியுமா? அவ்வளவு பெரிய யானையை பார்க்கிற போது நம்முடைய குழந்தைகள் ஒரு முறை இரண்டு முறை பயந்து மூன்றாவது முறை தானாகவே யானையின் பக்கத்தில் போக தயாராக இருக்கின்றன. யானை மீது ஏறி போவதற்கு ஒரு குழந்தை தயாராக இருக்கிறது என்றால் மரபு ரீதியாக நமக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏதோ ஒரு உறவு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு இப்ப எல்லாம் மேக்சிமம் டிவியிலே நடந்துருது, ரைட் தானே? இதுதான் யானை. எப்படி தாத்தாவையும் பாட்டியையும் நம்ம கல்யாண கேசட்ல காட்டுறோமோ அதே மாதிரி யானையும் புலியையும் சிங்கத்தையும் அதில் தான் காட்டுறோம். ஏன்னா தாத்தா கிராமத்துல இருக்கார். உழைச்ச பூமியை விட்டு வரமாட்டேன்டா, செத்தா என் உடம்பு இங்கேயே சாவட்டும்டான்னு சொல்லிட்டு அவர் கிடக்கிறார். கிறுக்கு பைய கிடக்கட்டுன்னு அப்பார்ட்மெண்ட் ஏழாவது மாடியில் நின்றுக்கிட்டு ஆக்சிஜன் பார்லருக்கு வாரம் ஒரு தடவை போயிட்டு கேட்டா I am living என்று ஒரு கான்செப்டை வேற வச்சிருக்கிறோம். What is fundamental life? நம்ம எதற்காக இப்படி தேடி தேடி துரத்தி கொண்டே இருக்கிறோம்? நீண்ட கால மரபோடு ஞாபகமாக இந்த உடம்பு பற்றிய ஒரு சிந்தனை வைத்திருக்கக்கூடிய இந்த மனதுக்கு அதற்கு நேர் விரோதமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறதுக்கு முயற்சி செய்வதற்கு பெயர் நாகரிகம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். That's the biggest disadvantage what we have. இயல்புக்கு முரணான ஒரு வாழ்க்கைக்கு பெயர் நாகரிகம் கிடையாது. என்னுடைய ஸ்ட்ரென்த்லேருந்து நான் கேம் ஆடணுமே ஒழிய என்னுடைய வீக்னஸ்லேருந்து நான் கேம் ஆடி ஜெயிக்கவே முடியாது. என்னுடைய டிஃபால்ட் செட்டிங்னு ஒன்று இருக்குது. எனக்கும் காடுகளுக்கும் இடையிலேயே ஒரு நீண்ட தொடர்பு இருக்குது. இங்கே இருக்கிறதுல எவ்வளோ பேருக்கு ஃபாரஸ்ட்டுக்கு போக பிடிக்கும்? பசங்க பொண்ணுங்க கை தூக்குங்க. இப்போ அடுத்து ஒரு நியாயமான கேள்வி கேட்குறேன், கையெல்லாம் கீழே போட்டுருங்க. இங்கே இருக்க எவ்வளோ பேருக்கு வீட்டுக்கு போக பிடிக்கும்? அதில் பாதி பையன் இல்லை, பத்து பர்சன்ட் கூட கை தூக்கல. காடு மாதிரி இருக்கு அப்படிங்கிறீங்களே, காடு உண்மையாவே எப்படி இருக்கும் தெரியுமா? ஆனந்தமா இருக்கும். இங்க இருக்கிறதுல எண்பது சதவீதம் பேர் கை தூக்குனாங்க காட்டுக்கு போக தயார். ஆனா வீட்டுக்கு போக தயாராங்கிறப்ப பத்து பர்சன்ட் பேர் கூட கூப்பிடல. கேட்டா காட்டுல மிருகம் வசிக்குது, நீங்கெல்லாம் கருத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. பசங்களுக்கு புலிகளின் மீதும் சிங்கத்தின் மீதும் பாம்புகளின் மீதும் பல்லிகளின் மீதும் பயமில்லை. யாரெல்லாம் தன்னை ஒரு பந்தய குதிரையாக மாற்றி இந்த சமூகத்தில் ஓடவிட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்துத்தான் பயம். பத்தாம் கிளாஸில் நானூத்தி தொண்ணூறு மார்க் எடுப்பதற்காக பெற்றுவிடப்பட்ட பந்தய குதிரை அப்பா அம்மா என்ன துரத்து துரத்தினாலும் அப்பா சர்க்கஸ் கூடாரத்து கோமாளி போலத்தான் தருகிறார். It is no other go. அவர்கள் இயற்கையோடு இயைந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் பிரியப்படுகிறார்கள். நாமெல்லாம் எதிர்த்த வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்காக we are trying to show that we are so modern. நம்ம பிள்ளைங்கள்லாம் அதெல்லாம் சாப்பிடாது, கேப்ப கூழ் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? உண்மையிலே சொல்லப்போனா இந்த தமிழ், இரண்டாவது என்விரான்மெண்ட், இது ரெண்டும் போரிங் சப்ஜெக்ட் ஆனதுக்கு காரணமே நம்ம பெரியவங்க தான். தப்பா நினைக்காதீங்க. ஒன்று திரும்ப நான் சொல்லிவிடுறேன், உங்ககிட்ட கை தட்டு வாங்குற மாதிரி உங்ககிட்ட நல்ல பிள்ளை பேர் எடுக்கிறதுக்குலாம் நான் பேசவே மாட்டேன். என் மனசுல பட்டதான் நான் பேசுவேன். நீங்க என்ன திட்டினாலும் சரி, என்னை திட்டாதவங்களே கிடையாது. உங்களிடம் நல்லவன் என்று பெயர் எடுப்பதை விட உண்மையானவன் என்று பெயர் எடுக்கத்தான் நான் ஆசைப்படுகிறேன். ஸோ நான் ஹானஸ்டாக தான் சொல்ல ட்ரை பண்ணுவேன். அதனால வித்தியாசம் நினைக்காதீங்க. இப்போ யோசிக்காட்டியும் மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப கரெக்டாக தாண்டா சொன்னேன் கருப்பு சட்டை போட்டவன் அப்படின்னு தோண வாய்ப்பு இருக்கு.
ஸோ உங்களுடைய ஒரு மணி நேரத்தை என்னுடைய ஒரு மணி நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஹானஸ்டா சில உண்மையான விஷயங்களை ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாகரிகம் என்ற பெயரில் மேற்குலகத்திலிருந்து தருவிக்கப்பட்ட விஷயங்களே நாகரிகம் என்று நம்பிக்கொண்டிருப்பதுதான் நம்முடைய நாகரிகமாக இருக்கிறது. மேற்குலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் நமக்கு ஒத்து வருதா ஒத்து வரலையாங்கிற பத்தி எந்த கவலையும் இல்லாமல் எல்லா அம்மாவுக்கும் நல்லா தெரியும், புள்ள முதல் நாள் பீஸா மண்டி சாப்பிட்டா மறுநாள் காலையில முக்குவான். Is it true or not? இயல்பிலேயே ஒரு ஜியாகிரபிக்கல் நேச்சரோட தொடர்புடையதாக இருக்கிறது. என்னிலிருந்து இத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்கக்கூடிய என்னுடைய சுற்று வட்டாரத்தில் நான் பழகிய புழங்கிய தாவரங்களிலிருந்தான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக மட்டும்தான் என்னுடைய உடலை இயல்பாக வைத்துக் கொள்ள முடியும். கிராமத்துல எல்லாம் ஒரு பழக்கம் சொல்லுவாங்க, எந்த சீசன்ல எந்த பழம் வருதோ அந்த பழத்தை சாப்பிடு, எந்த சீசன்ல எந்த காய் வருதோ அந்த காயை சாப்பிடு, அசைவம் அப்பப்ப சாப்பிடு, கொழுப்பு ஒதுக்கிட்டு சாப்பிடு. ரொம்ப சிம்பிளான தியரியெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த இவங்களையெல்லாம் படிக்காதவனை ஒதுக்கி தள்ளிட்டு இன்டர்நெட்ல உட்காந்து ரெசிபி தேடுகிற அம்மாக்களுக்கு பிள்ளையாக பிறந்தவர்கள் பீசா திங்கும் பாவத்தை தவிர வேறொன்றும் செய்ய முடியாது. ஆனா கேட்கறதுக்கு மட்டும் டயலாக் நாம என்ன சொல்லிடுறோம், பிள்ளைங்க ஆசைப்படுது. ஒண்ணுமே ஆசைப்படாதுங்க. அதுங்க கடைசி வரைக்கும் பாவம் ஆசைப்பட்டது எதையுமே அனுபவிச்சது கிடையாது கல்யாணம் வரைக்கும். இங்க எல்லாத்தையுமே அவன் ஆசைப்படுறான் அவன் ஆசைப்படுறான் அவன் ஆசைப்படுறான்னு சொல்லி சொல்லி சொல்லியே சேர்க்கிறது. அவன் பிசிக்ஸ் தான் படிக்கணும்னு ஒத்த காலில் நின்னா, ஐயோ எனக்கு பிசிக்ஸே பிடிக்காது, மேக்ஸ்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு மேக்ஸ் பிடிக்கும்னு அர்த்தம். இந்த கணக்கை கண்டுபிடிச்சவனை கொல்லணும்னா நம்ம பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற விஷயம் அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். பாருங்க. So it is very simple. Don't தயவு செய்து இந்த பிளேமை குழந்தைங்க மேலே தூக்கி போடாதீங்க. நான் குழந்தைங்க நிறைய இருக்கிற காரணத்தினால குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அடிப்படையிலேயே ஒரு திசை காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறவர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. திசை காட்ட வேண்டியவர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. உண்மையில் திசை காட்டவர்களுடைய கையில் அதிகாரம் இருக்கக்கூடாது, அன்புதான் இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊர்ல திசை காட்டவர்களுடைய கையில் அதிகாரம் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிற போதுதான் அதன் பின்னணியிலே பிள்ளை பிள்ளை பின்னால வர முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் மாடர்ன் என்கிற பெயர்ல, அவர் நேற்று வரும்போது கூட சொன்னார், வெர்டிக்கலாகவே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய கை மட்டும் வளர்ந்துகிட்டே போனா அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது, அதுக்கு பேர் வியாதி. ரைட்டு தானே? காது மட்டும் சொய்யன்னு அந்த அந்த எட்ஜு வரைக்கும் இருக்குன்னா அவர் எங்க இருந்தாலும் கேட்கும் அவருக்கு. அப்படின்னா அந்த காதை வச்சுட்டு அவர் எங்கே போவார், எங்கே வருவார், யோசிச்சு பாருங்க. ஸோ இன்னைக்கு ஒரு பக்கம் பள்ளிக்கூடங்கள், இது போன்ற பள்ளிக்கூடம், இந்த ஸ்கூலோட இது பத்தி கூட சொன்னாங்க எனக்கு. இது மாதிரியான பள்ளிக்கூடங்கள் இயற்கை சார்ந்த விஷயங்கள் குறித்து பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லித் தருதல், அவர்களுக்கு அது குறித்த கவன ஈர்ப்பை ஏற்படுத்தல் என்பது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பெற்றோர்கள் இதில் தங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கலைன்னா அது நடப்பது சாத்தியமே கிடையாது. காரணம், அதை பத்தின ஒரு காதலையும் ஒரு அன்பையும் உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் நமக்கு மிக முக்கியமானதாக படுகிறது.
ஒழுங்கா கீழே சிந்தாம சாப்பிடுவியா, ஒழுங்கா கீழே சிந்தாம சாப்பிடுறியான்னு தலையில கொட்டுறோம். ஏன்னா ஹோட்டல்ல போறப்போ எதிர்த்த விட்டு பிரேமா முன்னால என் புள்ள சிந்தி சாப்பிட்டுட்டானா அவ சிரிச்சிருவா, அதானே சிக்கல். ஆனா வீட்டுக்குள்ள பைப்பை திறந்து விட்டுட்டே பல்லு விளக்கிக்கிட்டே இருக்கான். தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுடா தம்பி, இது நம்மோட்டு கிடையாதுடா, இது பூமியுடையது, நாளைக்கு நம்முடைய தலைமுறைக்கு இது வேண்டும் என்று ஏன் சொல்லுவதற்கு நமக்கு மனசே வரல. மெயின்டெனன்ஸுக்கு மாசம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டுறேன், எவ்வளவு தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணுவேன், அதானே. These are all natural sources. நான் ஊர்ல என்னுடைய பைக்ல சுத்துவேன். பார்க்குற மொதல் கேள்வியை கேட்பாங்க, என்ன சார் பைக்ல வந்திருக்கீங்க, என்னமோ அந்த பைக்கை நான் திருடிட்டு வந்த மாதிரி. என்னுடைய தேவை என்பது ரொம்ப சிம்பிள். நான் ஒரு ஆள் போறதுக்கு எனக்கு பைக் போதுமானது. ரெண்டாவது, சென்னையில் பைக் ஓட்டுறது தான் கொஞ்சம் வசதியானது. நீங்க கார்ல போய் போற வரவெல்லாம் சென்னை பாஷையில உங்களை திட்டி உங்க குடும்பத்தையே இழுத்து, அதுக்கு உத்தமமாக நீங்க பஸ் பைக்கில் போகலாம், இல்லை பஸ்ஸில் போகலாம். இப்போ மீடியா கிடியான்னு வந்தனால நமக்கு பஸ்ஸில் பெருசாக போக முடியாது. ஸோ குறைஞ்சபட்சம் பைக்கில். ஆக இங்கே ஒரு சமூக மரியாதை என்று இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற விஷயத்திற்காகவே நம்முடைய இயற்கை வளங்களை திருடி தின்று கொண்டிருக்கிறோம் அமெரிக்காவை போல. அமெரிக்காட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்கிறது. ரொம்ப காலத்துக்கு முன்னால கலிபோர்னியா பகுதியில் இயற்கை வளங்களை அவங்களாகவே வேஸ்ட் பண்ணினாங்களே தவிர அதற்கு பிறகு அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த இயற்கை வளத்திலிருந்து ஏறக்குறைய அறுபது சதவீதத்தை வெறும் முப்பத்தி இரண்டு கோடி பேர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிலாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா எனக்கு மூணு வேளை சாப்பாடு இருக்கு, ரைட்டு தானே? என் மகன் அமெரிக்காவில் இருக்கான். இந்தியா பற்றி வேணாலும் நீ கேவலமாக பேச, அமெரிக்கா பற்றி தப்பாக பேசக்கூடாத. ஒபாமா கோவம் வந்து திரும்ப அனுப்புனா டாலர் போயிடும், அப்புறம் ஐயப்ப டாலர் எங்கள் வீட்டில் மாட்டிட்டு நான் உட்கார வேண்டியதுதான். அதானே கவலை. ஒரு முப்பத்தி இரண்டு கோடி பேர் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்குக்கு கீழாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை உலகத்துடைய ஒட்டுமொத்த இயற்கை வளத்தில் அறுபது சதவீதத்திற்கு மேலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் கட்டப்படக்கூடிய பெரும்பாலான வீடுகள் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத அளவுக்கான வீடுகள் மரங்களால் மட்டுமே கட்டப்படுகிறது. ஆனால் அமெரிக்காவில் ஒரு மரம் வெட்ட முடியாது தெரியுமா? ஒரு மரம் வெட்ட முடியாது. நம்ம ஊர்ல மரம் ஆளு ரெண்டையுமே வெட்டலாம், ரெண்டையுமே ரொம்ப ஈஸியாக வெட்டலாம். நம்ம ஊர்ல ஒரு வார்த்தையே உண்டு, மரம் இடைஞ்சலா இருக்கு. பேரே அதான், மரம் இடைஞ்சலா இருக்கு. உனக்கு முன்னாலே மரம் அங்க இருக்கு, நீ தான் இப்ப மரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு. யானை ஊருக்குள் வந்தது, யானை ஊருக்குள்ள வரல, யானையோட ஊருக்குள்ள நீங்க போய் வீடு கட்டிக்கிட்டு யானை வீட்டுக்கு வந்துருச்சு, எங்க பாத்ரூம் வந்துருச்சு, நான் குளிக்கிறத பார்த்துருச்சு அப்படின்னா it is possible? That's called elephant corridor. யானை போகும் பாதை, யானை வந்து ஒரு பாதையை வைத்துத்தான் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து போகும். அது அப்படித்தான் பழக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே ஒரு திசையிலேயே போயிட்டு இருக்கும். அது ஒரு கணக்கு இருக்கும். இந்த டைரக்ஷன்லேருந்து போயிட்டு லெஃப்ட்ல போகணும், முன்னால போயிட்டு இருக்கணும், மூத்தவனை லெஃப்ட்ல போடா, இளையவனை ரைட்ல வாடான்னு சொல்லி அதை பாட்டு கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கும். டகால்னு குறுக்க கொண்டாந்து ஒரு சவரை கட்டிடுறது, அது அங்கேயே நின்றும். மூணு நாள் வந்து பார்க்கும். அப்புறம் அது கெப்பாசிட்டிக்கு யோசிச்சு பாருங்களேன், வெளுத்தா மாதிரி இத்த பெருசு இருக்கான், அவனே எம்பி எம்பி அடிக்கிறான். அத்தை தண்டி யானை சும்மா இருக்குமா? நான் லேசா முட்டு முடிஞ்சு போச்சு, எங்கோட்டு சவத்தை உடைச்சிருச்சு.
It's an elephant corridor, யானைகள் செல்லும் பாதை. உலகத்துல எந்த ஒரு உயிரினமும் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக இன்னொரு உயிரினத்தை இவ்வளவு பாடுபடுத்துவது கிடையாது. மற்ற மிருகங்களும் செய்யத்தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மனிதன் மட்டும்தான் தன் இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இனத்தையும் தன்னுடைய வாழ்க்கை என்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக அழித்து கொண்டே இருக்கிறான்.
வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இலாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இல்லாத சொலல் முயூவ விளக்க உரை. வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களைச் சொல்வதே ஆகும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும்.